சற்று முன் பஞ்சாபின் அமிர்தசரஸ் மீது ஏவப்பட்ட காமிகேஷே வகை ட்ரோனை இந்திய ராணுவம் தாக்கி அழித்திருக்கிறது. கூடுதல் விவரங்களை வழங்குகிறார் செய்தியாளர் ராஜகுமரன். ராஜகுமரன், விவரங்கள்.
பலம் என்பது வெறும் ஆயுதங்களில் மட்டுமில்லை, அதை யார் கையில் வைத்திருக்கின்றார்கள் என்பதை பொறுத்துதான் அந்த ஆயுதங்கள் பலம் பெறுகின்றன என்று சொல்லுவார்கள். அதற்கான உதாரணம் தான் இந்த ட்ரோன்கள். நேற்று முன்தினம் இதே ட்ரோன்களை பயன்படுத்தி தான் பாகிஸ்தான் நாட்டுக்குள் இருந்த பயங்கரவாத முகாம்களை நம்முடைய படை வீரர்கள் தரைமட்டமாக்கி இருந்தார்கள். பாகிஸ்தானினுடைய வான் பாதுகாப்பு அமைப்புகளை சுக்குநூறாக உடைத்து எறிந்திருந்தார்கள். அப்படிப்பட்ட காமிகேஷே என்கின்ற வகை ட்ரோனை இன்று பாகிஸ்தானும் பயன்படுத்தி இருக்கின்றது. நாம் பயன்படுத்திய பொழுது 100% வெற்றியை நமக்கு கொடுத்த பாகிஸ்தானை பந்தாடுவதற்கு உதவி இருந்த அதே காமிகேஷே வகையிலான தற்கொலைப்படை ட்ரோன்கள் பாகிஸ்தான் பயன்படுத்திய பொழுது வான் எல்லையிலேயே தாக்கி அழிக்கப்பட்டிருக்கின்றன. எனவே